கூட்டமா தண்ணி கூட்டமா சோறு போட்டமா இலை வச்சமான்னு இல்லாம எதுக்கு வந்த, எதுக்கு வந்த?
டேய்
செல்லு தள்ளிட விட்றா தம்பி.
சரி சரி.
நீ குடிய குடிய செல்லு.
ஒரு செம்ம காமெடியா இருந்தது தெரியுமா?
சொம்பே சொம்பு சொம்பே
ஓய்
டேய், இவன்
ஓய், நீ
பரமானந்தம்
நல்லவனா இருந்தா பரவாயில்ல.
போன பேர் எவ்வளவு காமெடி தெரியுமா இருந்துச்சு? கம்முன்னு தூங்காத, கம்முன்னு இரு.
நல்லா இருக்கிறியா?
நல்லா
ஏய்,
சூப்பரா இருக்கிறியா?
ஏண்டா ஏ மணி, ஒரு ராபிச்சக்காரன் வந்தா கூட இருந்தாதான் போடுவாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஓ ஆமா ஆமா,
இது புள்ளையாச்சே, ஒன்னே ஒண்ணு கல்லே கண்ணு கருவேப்பிலை கொத்தாட வளர்த்து.
சரியான திட்டு பிள்ளையார் குச்சாச்சு போந்து.
குத்தகாட்சி கடை போட்டான் போட்டான்
டேய் ஓ
ஊம் பண்ணி நிக்கிறாங்கடா.
யாரவா பஞ்சா பஞ்ச பஞ்சா
ஆ தந்தையே
டேய்,
போடா.
தந்தையே, ஆ
சத்தியலோகத்துக்கு தேடி வந்தா நீ என்ன தாய் தந்தனை பாப்பியா?
ஆ
ஆ
அதானே.
பெரிய மூட்டையை அவுத்து வச்சுட்டு போயிடுவ.
ஆ
ஆ
நீ எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
தந்தையே
ஆள் அதானே.
அதனால
ஆ
தந்தையே தந்தையே, வந்த செய்தி சொல்வேன் தந்தையாரே, அன்னையாரே, அந்த செய்தியை சொல்வேன் தந்தையாரே.
எப்படி?
தந்தையே, வந்த செய்தி என்னன்னு கேக்குறீங்க.
என்ன செய்தி?
ஒண்ணுமே இல்ல தந்தையே, ஒண்ணுமே இல்ல தாயே.
வந்தா சொல்லிட்டு போயேன்டா.
இர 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 டேய்.
மறுபடியும் மறுபடியும் மறுபடியும்
அடவன் பொண்டாட்டி
நீ ஏன்டா வாயை கொடுத்து சூத்த புண்ணாக்கிற? இது அண்ணன் நிறைய இருக்குடா. இல்ல கூட கடைசி வரைக்கும் நீ மகனே கேடா.
என்ன பண்றது எல்லாரும்?
ஏ மணி, ஏ மணி, மணி, அது என் பிள்ளைடா, அது நான் பெத்த புள்ளடா, கலைவாணி புள்ள செல்வம்டா, அது
ஓ உங்கள ஆமா,
அப்பா, அம்மா, அப்பா, அப்பா,
செல்ல புள்ள.
நல்லா காய் கேக்குது உனக்கா?
காலையில் எழுந்தோம், திருலோகத்தை சுத்தி பார்க்க போறோம்.
ஆமா,
சரி,
அப்பா அம்மா தரிசனம் கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு ஒரு எண்ணம்.
சரி, வந்து பாதம் அணிஞ்சா ரைட்டு, வாழ்த்தி வரம் கொடுத்தா ரைட்டு.
ஆமா ஆமா.
இங்க என்னடா பார்த்துட்டு போலான்னு வந்துட்டு என்ன பார்த்து என்ன பண்ண போற, என்ன பண்ண போற பார்த்து?
உனக்கு இங்க நேரம் புடுங்கிட்டு வரல, உனக்கு நேரம் புடுங்கிட்டு வரல.
அப்பா இருப்பா, இதெல்லாம் இல்லப்பா.
அதான் மம்டின்னு போன மம்டி.
ஆ ஆ ஆ ஆ
உட்கார வச்சு இலை போட்டு அறுசுவை உணவு, ஒரு தண்ணி கொஞ்சோண்டு மாத்திரம் புள்ள நடந்து வந்திருப்பானே.
ஆ.
இது பைக்கு வந்தா பால்
டேய்,
யாரா திருடன் போன
கொடுக்கலாம்.
இவன் நல்லவனா இருந்தா கூப்பிட்டு நடு வீட்டுல சாப்பாடு போடலாம்.
திருடன் அதான் என்ன யாரு திருடன் போனது?
இவன் யார் அவன்?
திருடன் போனது.
கைதிக்கு போறதுன்னா கூட இருக்கட்டும்.
ஆ ஆ
இவன் வந்து மும்மூர்த்தி தேவரும் மூவரு யாவரும் விட மாட்டான்.
ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட ஆளு. டேய், சதி மதியமா இருக்கலாம்னு நேற்றைய தினத்து வரைக்கும் அரக்கர் தொல்லை அதிகமா இருந்தது.
இன்னைக்குதான் ஏதோ ஓய்வா சதி பதிமா உட்காந்து வந்தா பாரு, நேரம் பார்த்து அதிகமா இருந்துச்சு.
இன்னைக்குதான் சந்தோஷமா இருந்தோம்.
இன்னைக்குதான் கொஞ்சம் கட்டி பிடிச்சி ஒரு உமா கொடுக்கலாம்னு நினைச்சேன்.
அப்பா சந்தோஷமா இருந்தீங்களா?
உங்க அம்மா கொடுத்தேன்.
ஆமா, வேணாம் வேணாம், நீ இருந்தாலும் சரி.
நானும் ஐக்கியமாக்கிறேன்ப்பா. ஏண்டா
டேய் நாரதா, அட சத்தியலோகத்தை விட்டு ஓடடா, அட நாரதா, சத்தியலோகத்தை விட்டு ஓடடா, சத்தியலோகத்தை விட்டு ஓடடா.
குடும்பத்தையே கெடுத்துறார போடா.
ஓடு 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 ஓடு
வரேன். ஐயா வரேன். ஐயா அனுஷ்கா ஏத்தி
டேய் மணி, டேய் மணி,
ஐயா ராது.
டேய் மணி, நல்லா சாப்பிட்டீங்களா?
ஆளுங்க ஆளுங்க ஆளுங்க.
ஐயோ
பரமானந்தம், பரமானந்தம். ஆள் இல்ல, ஆள் இல்ல, ஆள் இல்ல.
ஏண்டா
அந்த ஆள் ஆள் இல்ல, எங்க போயிட்டான்?
நல்லா நல்லா ஒரு சூப்பர் நல்லா நாரி கட்டணும்டா.
அந்த ஆள் எங்க போயிட்டான்? அந்த ஆள் எங்க போயிட்டான்?
சூப்பர் மச்சான்.
டேய், என் புள்ளைய பத்திரமா பாத்துக்கடா, அது வாயில்லாத பிள்ளைடா.
ஓ உன் புள்ளைப்பா ஐயா என்ன பாத்தீங்கன்னா போதும். இல்லாத போதும் ஒரே குத்த குத்துருவாங்க. ஓ சத்தியலோகத்தை ஓடு
அனுப்புடா முதல்ல, அனுப்புடா.
அனுஷ்கா புடிச்சி தங்குறாங்க.
அவன் அடிச்சே தப்பா ஆடு மாதிரி
அதுல போட்டு தர தரன்னு துரத்துறாங்க. அனுஷ்கா தூங்கிச்சு பயந்துச்சு.
தண்ணி கொடு, தண்ணி கொடு. இன்னும் நிறைய வாங்கணும், குடி. நிறைய வாங்க. இன்னைக்கு கூழ் ஊத்துறாங்களா நீங்க? குச்சியா இல்லையா?
ஆ
இந்தாங்க,
கூலே இல்ல.
நான் கொஞ்சம் குச்சிக்கிட்டுமா?
விக்கில வைக்கணும்.
பரமானந்தம் வந்தோம்,
நல்லா நல்லா சூப்பரா பண்ணீங்க.
வந்தோம், தாய் வீட்டுக்கு வந்தோம்.
வந்தீங்க.
அப்பா அம்மா பார்த்தோம், மரியாதை இல்லை.
ஆமா, மரியாதையே கிடையாது.
யாராவது ஊர் உலகத்துல இருக்கிற தாய்மார்களே, பெரியோர்களே, தம்பிகளே, அண்ணன்களே, வீட்டுக்கு புள்ள வந்தா இப்படியே நடத்துவீங்களா?
ஒரு புள்ள வந்து அப்படியே ஈட்டு போட்டு அடிப்பீங்க சொல்லுங்களா?
ஏதோ புள்ள கெட்டவனாவே இருந்தாலும் கூட காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அல்லவா? இப்படி யாருன்னா பண்ணுவீங்களா?
பொண்ணு குஞ்சு என் குஞ்சு அல்லவா?
பண்ண மாட்டீங்க. எங்க அப்பா அம்மா பண்ண கதையை பாத்தீங்களா?
அதானே பாத்தீங்களா?
சும்மா இல்லாமடா, சும்மா இல்லாமடா.
அவன் அப்பா அம்மா சும்மா உள்ளம்மா, சும்மா அப்படியே ஜட்டியால அவுத்து விட்டு வந்து.
நான் அமைதியாதான் வந்தேன். அவங்க கம்முன்னு இருந்தாங்களா?
அதானே முன்ன
சரி, இந்த இடத்துல ஒரு கலகத்தை உண்டு பண்ணுவோம்.
இந்த இடத்துல முக்கியமா ஒரு கலகம் சும்மா பெருசா வைக்கணும்.
ஆமா, என் அப்பா அம்மா அடிச்ச அடிக்கு ஒட்டுமொத்த தேவர்களும் தேவர்களும் சித்தி வித்தியாசம் சொல்லக்கூடிய 33 கோடி தேவர்களும் அத்தனை பேரும் ஒரு நாளாவது கதி கலங்க வேண்டும்.
அச்சடிக்கு தேவர்களும் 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 கலிகாலம் வேணும். இன்னைக்கு அவன் சூத்துல தண்ணி வரணும்.
அதற்கான வழி என்ன? அதற்கான வழி என்ன? யோசிக்கலாம்.
ஆமா, உன்னோட நோனி கண்ணு பாரு நீ.
ஏ, அது ஞானக்கண்ணுடா.
சி ஞான கண்ணா டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சுங்க.
நீ யோசி.
ஓம் cream cream cream, Om ice cream ice cream, Om Om ice cream ice cream.
Hello,
எனக்கு கலங்கு கடித்து விட்டது.
என்ன கிடைச்சிச்சு?
என்ன கலங்கு கேளு. இந்த நேரத்துல எங்க தாத்தா எங்க பாட்டி சோழக்காட்டுள்ள பூந்து போறாங்க. ஏ பில்லு பில்லு போடுங்க, பில்லு போடுங்க.
பில்லு பிறங்க போய்க்கிறாங்கடா. சரி, நீ யோசிச்சுட்ட, நான் யோசிக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயண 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 நாராயண.
ஓ நமோ நாரவாயணா நாரவாயணா.
ஆமாண்ணா, ஒரு கலகம் புலப்பட்டு விட்டது.
ஒரு கலகம் கிடைத்து விட்டது.
ஆமா, எப்படி என்றால் புதிதாக ஒரு கலகத்தை நாம் உண்டு பண்ண தேவையில்லை.
ஓட்டலு உண்டு பண்ண தேவையில்லை.
ஏற்கனவே ஒரு காலத்தில் ஒரு மாமாங்கம் சொல்லக்கூடிய 12 ஆண்டுகளுக்கு முன்பு சிவபெருமானிடம் மிகப்பெரிய வரத்தை வாங்கிய இரண்டு அசுரர்கள், அதாவது இன்றைக்கு இலங்கை என்று பெயர் பெற்றிருக்கின்ற வீர மகேந்திராபுரின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர்.
ஒரு மாமங்க சொல்லக்கூடிய 12 ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கிய இரண்டு அசுரர்கள், பயிர் பெற்றிருக்கிறேன். ஓ, வீர மகேந்திரபுரி என்று சொல்லக்கூடிய
தாய்க்குலங்களா தந்தைமார்களா எல்லாரும் கேட்டுங்க, சரிங்களா? வீர மகேந்திரபுரம் சொல்லக்கூடிய அந்த நாட்டை ஆண்டு வந்தவர்கள் தான் அரிகண்டாசுரன் சிவகண்டாசுரன் சொல்லக்கூடிய இரண்டு அசுரர்கள்.
ஆண்டு வந்து ஓ, ரெண்டு அசுரர்கள், சிவகண்டாசூரன்.
அரிகண்டாசுரன் சிவகண்டாசுரன் சொல்லக்கூடிய இரண்டு அசுரர்கள்.
ஆமா,
அப்படிப்பட்ட அந்த இரண்டு அசுரர்களும் சிவனிடம் சாக வரங்களை பெற்று மிகப்பெரிய ஆட்சி நடத்தினார்கள்.
பெற்று ஓ
ஒரு சமயத்தில் அந்த வரங்களை பொய்யாக்கும் அளவுக்கு என் பாட்டியாகிய பார்வதி சக்தியாக உருமாறி அவளை ஒடுக்க அடக்க நினைத்தது.
டேய் நீ வேணா ஏஞ்சி வேடாப்பா,
ஓ
அப்படி ஏதோ தேவர்கள் கொடுத்த வரத்தில் சூழ்ச்சிருக்கிறது என்று பயந்து என்னிடம் ஓடி வந்தார்கள்.
தூங்கிட்டானுங்க.
ஓடி வந்தார்கள்.
அப்படி ஓடி வந்த தருணத்தில் அவர்களை அச்சமயத்தில், அதாவது 12 ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய கட்டைக்குள்ளே அவர்கள் இருவரையும் அடக்கி வைத்திருந்தேன்.
தருணத்தில் முன்பு ஓ
இப்போது என் பாட்டியாகிய சக்திக்கு சக்தி இல்லாமல் இருக்கிறது.
பாட்டியாகிய இருக்கிறது.
இந்த சமயத்தில் அந்த அசுரர்கள் இருவரையும் இங்கே இறக்கிவிட்டால்
இருவரையும் இங்கே இறக்கிவிட்டால், இறக்கிவிட்டால்
ஒட்டு மொத்த தேவர்களை 30 முக்கோடி தேவர்கள் அத்தனை பேரையும் அடித்து உதைப்பான்.
இன்னைக்கு அவன் சூத்திர பீ வந்துடும் இன்னைக்கு.
ஆமா, அத்தனை பேருக்கும் நான் வாங்கிய ஒவ்வொரு அடிக்கும் 1000 அடியாவது ஒட்டு மொத்த தேவர்கள் வாங்க வேண்டும், வாங்க வேண்டும்.
வாழ வேண்டும், அடி வாங்க வேண்டும்.
உருவாக்கலாமா? அவளை கொண்டு வரலாமா? ஓ நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
நாராயண.